Guys, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம jallikattu பிளேஸில் உட்காந்துருக்கோம். சவுண்ட் ஒன்றுமே உங்களுக்கு கேட்காதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஆத்தாடி ஆத்தா, தேனி மலை மாடு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நேரில் பார்க்குறேன். அலங்காநல்லூர்.
மைக்கு வச்சு கேட்குற சொல்லிட்டு வந்து கேட்டேன்னா நீட்டா சொல்லிருப்பீல.
சும்மா பேசுங்க, அப்போ தான் கேஷுவலாக இருக்கும். காய்ஸ், Tiruppur லேருந்து நான் மட்டும் தான் வந்திருக்கேன்னு நினச்சேன். நம்ம கூட பார்த்தீங்கன்னா Tiruppur சில் அவுட் நம்ம ப்ரோ வந்திருக்காரு.
விருதுநகர்லேருந்து பக்கத்தில் ராஜபாளையத்துலேருந்து வந்திருக்கோம்ண்ணே. மாட்டு பேர் புலிண்ணே.
புலி
இருபத் இருபத்தஞ்சு வாடி அவுத்திருக்கோம்ண்ணே. நாங்கள்
எத்தனை வின் பண்ணியிருக்குங்க?
எல்லாத்துலேயும் வின் பண்ணியிருக்கண்ணே. நம்ம மாடு திறமை வரும்ண்ணே. மாடு.
காய்ஸ் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruppur அழகுமலையில் Jallikattu நடத்துகிறாங்க. ஸோ அதை பார்க்க தான் வந்திருக்கோம். மண் இப்போ வந்து பைக் ஸ்டாண்டில் தான் நிற்கிறோம். எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்க பாருங்களேன். நான் எங்களால் உள்ளே போக முடியுமா என்னன்னே தெரியல, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குது. சரி, இருந்தாலும் நாங்கள் உள்ளே போய் ட்ரை பண்ணி பார்க்குறோம். வாங்க, உள்ளே மாடு வீ மாடுபிடி வீரர்கள், மாடு அதெல்லாம் எப்படி இருக்குன்னு காமிக்க போகிறேன். வாங்க உள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் வரேன் நான். ஆக்சுவலாக அலங்காநல்லூர் Jallikattu போகலான்னு ஐடியா பண்ணியிருந்தோம். பட் இந்த வருஷம் போக முடியல. சரி, நம்ம Tiruppur இல் தானே இருக்கிறோம், அதனால பக்கம் தானே அழகுமலை Jallikattu, அதனால பார்க்க வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு காளை போகுது பாருங்க, முரட்டு காளையாக இருக்குது. ஆத்தாடி ஆத்தா, பானை ஜெயிச்சிருக்க மாட்டிருக்கு. சரி வாங்க உள்ளே போகலாம். பார்க்கிங்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து வர மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இதான் என்ட்ரன்ஸ் போல். எப்பா செம்ம கூட்டமாக இருக்குது. உள்ளே வந்துட்டோம். பொதுமக்கள் கேலரிக்கு செல்லும் வழின்னு போட்டிருக்கு. எப்பா என்ன இவ்வளோ க்ரௌடாக இருக்குது. சரி வாங்க உள்ளே போகலாம். டோக்கனில் எதுவும் எடுக்க தேவையில்லையாட்டிருக்கு. காய்ஸ், இதில் தான் ஏறி உட்கார போகிறோம் நம்ம. இடம் இருக்குமா என்னெல்லாம் தெரியல. எங்கே பார்த்தாலும் ஜே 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 ஜேன்னு இருக்குது. திருவிழாவே தோற்று போயிடும் அந்த அளவுக்கு Jallikattu இருக்குது. காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Jallikattu பிளேஸில் உட்காந்துருக்கோம். சவுண்ட் ஒன்றுமே உங்களுக்கு கேட்காதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு பாருங்க. இந்த வெயில்லையும் உட்காந்து பார்க்குறாங்க.
ஐம்பதாயிரம் வழங்கியுள்ள
உங்களுக்கு வியூ பாயிண்ட் தான் ஒழுங்காக கிடைக்கல, இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு காமிச்சிருவேன்.
பவித்ரா அரிசுடன் J B jewellery V R Mohanraj Jayachandra garment Shanmugam Senthilkumar Nachi Ponnusamy ஒரு லட்சம் ரூபாய் என்று வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆத்தாடி ஆத்தா, சரியான கூட்டம் guys.
அழகுமலை Jallikattu காளை நலச்சங்க தலைவர் லீடர் பழனிசாமி
மாடு வருது, மாடு வருது, மாடு வருது.
எஸ்எல்டி பழனி ஐந்தாயிரம் இருபது கிலோ மாட்டு தீவனத்தை வாரி வழங்கி விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்.
நடராஜ் மாடு. அந்த மாடு படுத்தே இருக்கு, எந்திரிக்க மாட்டேங்குது. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டோக்கனுங்கயா.
சுப்ரீம் மொபைல்ஸ் இருபத்தி ஐயாயிரம் ரூபாயும் ஸ்டேட்டஸ் மொபைல்கள் இருபத்தி ஐயாயிரம் ரூபாயும்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கரும்புக்குளம் இந்திர மணிமலை.
மேலே ஏறி பார்த்துட்டு வந்தோம். எப்பப்பா என்ன கூட்டம், வெயில் வேறு, பாஸ் வேறு எங்கே கொடுக்குறாங்க தெரில. இல்லாட்டி நீட்டாக உட்காந்து வீடியோ கேப்சர் பண்ணிட்டு வந்துடலாம். செம்ம இடைஞ்சலாக இருந்துச்சு, கரெக்டாகவே கவர் பண்ண முடியல. இந்த வழியில் தான் நம்மளுக்கு வந்து காலையெல்லாம் ஜல்லிக்கட்டுக்குள்ளே வாடி வாசல் கொண்டு போகிறாங்க. லைனாக ஒன் பை ஒன்னாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ முரட்டுத்தனமாக இருக்குன்னு. ஆத்தாடி ஆத்தா. கைஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காளையோட பேர் பார்த்தீங்கன்னா கரிகாலன், சிவகங்கையிலேருந்து வந்திருக்கு. ஆனால் இந்த காளை ஏதாவது பரிசு அடிச்சிருக்கா?
ஆ அடிச்சிருக்கேன்.
எங்க?
இந்த ஆவரங்காடு.
இந்த அலங்காநல்லூர்.
மைக்கு வச்சு கேட்குற சொல்லிட்டு வந்து கேட்டேன்னா நீட்டாக சொல்லிருப்பீல்ல.
சும்மா பேசுங்க, அப்போ தான் கேஷுவலாக இருக்கும்.
இன்னே மாடு நம்ம மேலவனார் பண்ணேன்.
எங்கே?
மேலவனார் சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை
சிவகங்கை மாவட்டம் மேலவனார்ப்பு.
சரி சரி சரி.
மாவட்டம் மேலவனார் மாடு.
இந்த பொங்கலுக்கு அந்த அலங்காநல்லூர் அங்கே இறக்குனீங்களா?
ஆமாம். ஆ அங்கே அவுக்கலை,
அங்கே.
ஆ,
நம்மளுக்கு டோக்கன் கிடைக்கல. மாடு வீட்டில் தான் இருந்துச்சு. நம்மளுக்கு கிடைக்கிறப்ப அவுப்போம்.
லிமிட்டட் டோக்கன் தான் அங்கெல்லாம்.
ஆமாம்.
ம். காளைகள் இறங்கும் இடம் அந்த ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கோம். உள்ள ரகரகமாக விதவிதமாக காளைகள்லாம் இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே அலோவ் பண்ணுறாங்களா வேறு தெரியல. எப்படி எப்படி நிற்கிது பாருங்க, சிங்கம் மாதிரி. காளைகளை பார்த்தாவே பயமாக இருக்குது. ஏ ஜாபரே, செல்லு பார்க்காத. ஆ போயிடலாம் போயிடலாம். ஆத்தாடி ஆத்தா, அள்ளு விட்டுரு மாட்டிருக்குதே. அங்கே போனால் ஜல்லிக்கட்டே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு கூட்டம். பாஸ் ஏதாவது கொடுத்தா கூட பரவாயில்ல, பாஸ் வாங்காம விட்டுட்டோம் நம்ம. அதனால் சுத்தமாக பார்க்க முடியல, வீடியோவும் கேப்சர் பண்ண முடியல. அதனால தான் நாங்கள் இந்த பக்கம் வந்துட்டோம். கம்மங்கூழ் குடிக்க வந்திருக்கோம். அடிக்கிற வெயிலுக்கு கம்மங்கூழ் தான் பெஸ்ட்டு. பரவாயில்ல, இங்கே எல்லா பக்கமே கம்மங்கூழ் போட்டுக்கிறாங்க. ஏ ஒன்று வாங்கிக்க, உனக்கு ஒன்று. ம் பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா எனக்கு மாடு வந்து ரொம்ப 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 பிடிக்கும். அது Nattu maadu சொல்லவே தேவையில்லை. இங்கே அவ்வளோ மாடு இருக்குது.
குழந்தைகளாட்ட பார்த்துக்கிறாங்க. சில பேரில் பக்கத்தாலே படுத்து தூங்குறாங்க, பயப்படவே மாட்றாங்க. Tiruppur லேருந்து நான் மட்டும் தான் வந்திருக்கேன்னு நினச்சேன். நம்ம கூட பார்த்தீங்கன்னா Tiruppur சில் அவுட் நம்ம ப்ரோ வந்திருக்காரு.
ஹாய்
அழகுமலை Jallikattu எப்படி போகுது உங்களுக்கு?
ப்ரோ, பக்காவாக போயிட்டுருக்குங்க. பட் ரொம்ப க்ரௌட் இருக்குது ப்ரோ.
ஆ
க்ரௌட் இருக்கனால யாருனாலையுமே ஃபேமிலியோடு வரவங்களால எதுவும் மேனேஜ் பண்ண முடியல. ஸோ எல்லாருமே திரும்பி தான் போயிட்டுருக்காங்க.
ம் ம்
ஸோ அதுக்கு உண்டான நிறையா
நிறையா ஏதாவது பண்ணியிருக்கலாம், பண்ணியிருக்கணும்.
நிறையா அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பண்ணியிருக்கலாம். ஸோ எல்லாமே கொஞ்சம் கம்மியாக பண்ண மாதிரி எனக்கு ஏதோ ஃபீலாக இருக்குது. ஸோ நான் நேற்று வந்திருந்தேன்.
ம்
ஸோ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இங்கே நம்ம ஊருக்கு இவ்வளோ பேர் வருவா வர அளவுக்கு ஸ்டேஜ் பண்ணி வச்சுருக்காங்களா, இந்த அளவுக்கு க்ரௌடு வருமானு எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ஆனால் அதை விட அதிகமாக தான் வந்திருக்கு.
ஸோ நான் அதை விட அதிகமாக தான் வந்திருக்கு நம்ம ஊருக்கு.
ஆக்சுவலாக நாங்கள் முன்னாடி ஃபஸ்ட்டே போனோம், உட்கார்றதுக்கு இடம் இல்லை. உட்காரக்கு இடம் இருந்தாலுமே வீடியோ எடுக்க முடியல. சரியாக வீடியோ எடுத்து நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு உங்களுக்கெல்லாம் காமிக்கணும்ல, அந்த மாதிரி காமிக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை. அதனாலே நாங்கள் வந்துட்டோம், மாடு கட்டுற இடத்துக்கு வந்திருக்கோம். சரி லாஸ்ட்டாக இதை பார்த்துட்டு அப்படியே போகலான்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணியிருக்குது. என்ன நினைக்கிறீங்க எங்கள் மாடுகள்லாம் பார்த்து?
ப்ரோ நம்ம ஊரில் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது.
ம் ம்
ஸோ வருஷத்தில் ஒரு டைம் ஸோ இந்த மாதிரி பார்க்கலாம். ஸோ அதனால்
அது இப்போ கோவிட்க்கு அப்புறம் இப்போ தான் நடத்துகிறாங்களாமா?
இல்லை ப்ரோ, போன வருஷம் ஒரு டைம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் வந்தேன்.
இல்லை போன வருஷம் நடக்கலைன்னு சொன்னாங்களே.
அந்த பக்கம் ஆப்போசிட்டில் நடந்துச்சுங்க.
போன வருஷம் வந்தீங்களா நீங்கள்?
ஆ வந்திருக்கேன்.
ஆ
அதனால் ஆப்போசிட்டில் நடத்துனாங்க, அங்கே நல்லா இருந்ததுன்னா ஈவினிங் ஒரு த்ரீ ஓ கிளாக் மேலே வந்திருந்தேன்.
ம்
ஒர்க் இருந்தனால ஒர்க்லாம் முடிச்சுட்டு த்ரீ ஓ கிளாக் மேலே வந்திருந்தேன்.
ம் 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 மூணு மணி வரைக்குமே நடக்குதா?
ஸோ அப்போ கொஞ்சம் நல்லா இருந்தது ப்ரோ. ஸோ ஆக்சுவலி ஆ நாலு மணி வரைக்கும் நடக்குது. ஏழு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் நடக்குதாமாங்க.
ம் ம்
நேற்றே கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே அங்கே உள்ள இருக்கவங்கள்ட்ட கலெக்ட் பண்ணேன்.
ஆ
ஸோ செவன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் நடக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
ஸோ நான் அதை வச்சு தான் நம்ம பேஜில் போஸ்ட் பண்ணியிருந்தேன்.
சரி, அங்கே முன்னாடி அந்த இது கட்டியிருக்காங்கல்ல, அந்த மாதிரி இந்த சைடு நம்ம பொதுமக்களுக்கு பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு.
அதுதான் ப்ரோ எனக்கும் தோணுது.
ஆ சரி வாங்க, கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம் வாய்ஸ். வாங்க.
இருந்து வந்திருக்கு ராஜபாளையம்ண்ணே.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு? மாடு பேர் என்ன?
புலிண்ணே.
புலியா?
புலிண்ணே.
இது வரைக்கும் எத்தனை வாடி வாசல் போயிருக்கு?
இது பத்து வாடிக்கு மேலே அவுத்துருக்கோம்ண்ணே.
நூற்றடி இருபத்தஞ்சு வாடி போயிருக்குங்களா?
இருபத்தஞ்சு வாடி அவுத்துருக்கோம்ண்ணே. நாங்கள் விருதுநகர்லேருந்து பக்கத்தில் ராஜபாளையத்துலேருந்து வந்திருக்கோம்ண்ணே. மாட்டு பேர் புலிண்ணே.
புலி
இருபத்தஞ்சு வாடி அவுத்துருக்கோம்ண்ணே. நாங்கள்
எத்தனை வின் பண்ணியிருக்குங்க?
எல்லாத்துலேயும் வின் பண்ணியிருக்கண்ணே. நம்ம மாடு திறமை வரும்ண்ணே. மாடு
காய்ஸ் இந்த மாடு பேர் பார்த்தீங்கன்னா புலி. இருபத்தஞ்சு வாடி வாசலுக்கு மேலே கலந்துருக்காமா. ஆத்தாடி ஆத்தா.
அந்த மாட்டை வேணாம்ண்ணே, அது நம்ம மாடு தானே. பாயிண்ணே. காரி நம்ம காரி தானே. அந்த காரி மூணு மாடுமே நம்ம மாடு தானே.
அந்த பக்கம் இருக்குதுங்களா? இது பேருங்க
நம்ம தானே. அண்ணே பேட்டி விண்ணே நம்ம
அண்ணா, இது பேருங்க?
கொஞ்ச நேரம் நிழல்ல கட்டு, என்ன கொஞ்சம் விடு ஃப்ரீயா.
சரி சரி, தேனி மாவட்டங்களா?
மாடு ரெடி ஆனதை நான் அனுப்புறேன்.
ஓ, இதை தேனி மாடுன்னு சொல்லுவாங்களே, அந்த புள்ளி புள்ளியாக இருக்கிறது.
வம்பு பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா டோக்கனை கட்டுறது கிழிச்செறிஞ்சிரும்.
காய்ஸ் தேனி மலை மாடு நான் கேள்விப்பட்டிருக்கேன், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நேரில் பார்க்குறேன்.
ஏ நம்பர் என்னப்பா? தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொன்பது முந்நூறு ரெடியா இருக்கீங்கல்ல?
எட்டி வச்சிருக்கேன்.
ஆத்தாடி சுற்றியுமே மாடாக தான் இருக்குது. இடையில வந்து மாட்டிக்கிட்டோம் போல். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அப்படியே புள்ளையாட்டம் வளர்த்துறாங்க கைஸ், வேற மாதிரி. நம்ம பக்கத்தில் வரக்கே பயமாக இருக்குது. அவங்க ஒரு படுத்து தூங்குறாங்க. அப்படியே கூட பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி பழகுறாங்க. வேற லெவல் காய்ஸ். நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா வாடி வாசலேருந்து அவுத்த மாடுலாம் பிடிக்கிற பிளேஸில் இருக்கிறோம். எவ்வளோ பரபரப்பாக இருக்குன்னு பாருங்கள். அங்கே இங்கேயும் அங்கே இங்கேயும் ஓடிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், அப்படி தான் இருக்குது. பாருங்க, இங்கே ஒன்று வருது பாருங்க. கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்கிறேன், எனக்கு பதம் பயமாக தான் இருக்குது. வாடி வாசலோட இங்கே தான் பரபரப்பாக இருக்குது. அங்கே தான் பார்க்க முடியல, இங்கேனாச்சும் பார்ப்போம். ஓ காய்ஸ் இங்கே பாருங்க. ஆத்தாடி ஆத்தா. ஏ யாத்தி ஏ போயிடலாம்டா சாப்பரு. போதும் போதும், அவ்வளோதான். இதுக்கு மேலே இங்கே இருந்தால் உயிர் தப்பு இருக்காது, உயிர் போயிரும் போல், அந்த அளவுக்கு தான் இருக்குது. காய்ஸ் Jallikattu ஏதோ பார்த்து பார்க்காத மாதிரி பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். ஃபுல்லாக கூட்டம். பட்டு என்ன சொல்கிறது, ஒரு ஆர்கனைஸ் பண்ணது சரியாக பண்ணாத மாதிரி எனக்கு இருந்துச்சு. கொஞ்சம் நீட்டாக பண்ணியிருந்தால் எல்லாருமே உட்காந்து பார்த்துருக்கலாம். அது ஒன்று தான் ஃபீல் ஆச்சு, மற்றபடி எதுவும் இல்லை. காளையெல்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, மாடுகளை அவுத்துட்டு வெளியே வந்த பின்னாடி ஒரு முறை பிடிக்கிறது அந்த இடம் செம்மையாக இருந்துச்சு, பரபரப்பாக இருந்துச்சு. அவ்வளோ மாடுக அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு கொஞ்ச நேரத்தில் உயிர் பயத்தை காமிச்சிருச்சு, அந்த அளவுக்கு இதாக இருந்துச்சு. ஒரு நீங்கள் எதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
ப்ரோ எல்லாமே ஓகே தான். பட் எல்லாத்துக்கும் உட்கார்றதுக்கு சேரு ஸ்டூல் அந்த மாதிரி ஏதாவது அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, நானும் அதுதான் நினைக்கிறேன்.
ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன ப்ரோ நினைக்கிறீங்க?
ஏன்னா நம்ம நீட்டாக பார்த்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் கூட உட்காந்து பார்த்து ஜம்முன்னு வீடியோ கேப்சர் பண்ணியிருக்கலாம், நம்ம ஃபாலோவர்ஸுக்கு காமிச்சிருக்கலாம்.
ஸோ நிறைய ம் நானும் அப்படியே ஒரு எக்ஸ்பெக்டோட வந்தேன். ஸோ நல்லா வீடியோலாம் ஃபுட்டேஜ் எல்லாமே நல்லா தரமாக எடுத்து ஸோ நம்ம ரிவீல் பண்ணலாம்.
ம் ம் ம்
ஸோ ரிவீல் பண்ணாதான் அடுத்த வருஷம் நம்ம பார்க்குறவங்க நெக்ஸ்ட் இயர் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டோட வந்தேன். ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா ரொம்ப கூட்டமாக இருக்குது.
ம் இன்னும் கொஞ்சம் கூட்டம் கூடமாக இருக்கும். ம்
ஸோ உட்கார்றவங்களுக்கு ஃபேமிலியோடு வந்தவங்களுக்குலாம் ரொம்ப சிரமமாக இருக்குது.
நேற்று நீங்கள் வர்றப்ப இந்த அளவுக்கு வருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா அப்போ?
சுத்தமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலைங்க ப்ரோ. இந்த அளவுக்கு நம்ம ஊரில் இவ்வளோ பேர் வருவாங்களான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ம் ம் ம்
ஆனால் அது என்னையே லைட்டாக தூக்கி வாரின மாதிரி இருக்குது. நல்லா கூட்டம் தான் ப்ரோ.
பார்க்க முடியல ஆக மொத்தத்தில், ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துருக்கோம், அவ்வளோதான்.
ஆ ஆமாங்க.
So guys twenty twenty five Jallikattu, Alagumalai Jallikattu இப்படி தான் போயிருக்குது. அடுத்த வருஷம் இதை விட பெட்டராக நம்ம முன்னாடியே பாஸ் வாங்கிட்டு போய் விஐபி பாஸில் போய் உட்காந்துருவோம். விஐபி பாஸ் இருக்குது, ஆனால் எம்டியாக தான் இருந்துச்சு. நார்மல் பீப்புள் உட்கார்றதுக்கு வேணால் நிறையா பேர் அடிச்சு பிடிச்சி உட்காந்துட்டு இருந்தாங்க. விஐபி பாஸ் எம்டியாக தான் இருந்துச்சு. அது ஒரு மைனஸ்னே சொல்லலாம். so
So next year V I P pass வாங்கி கண்டிப்பாக அங்கே உட்காந்து நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே ரிவீல் பண்ணலாம் ப்ரோ. தெளிவாக வீடியோ.
லைவாக லைவாக வீடியோ போடுறோம், லைவாக வீடியோ போடுறோம், நம்ம அந்த அளவுக்கு பண்ணுறோம்.
Ah okay bro, fine.
ஸோ இதோட இந்த வீடியோவை நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்ன பண்ணிடுங்க. Tata, bye bye.
Bye bye. So இந்த மாதிரி அடுத்தடுத்த ரிலேட்டடான கண்டென்ட்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா Simmalifestyle and YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Yes, okay, bye bye.